WORDS OF SILENCE நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவமாக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் ஒருத்தர் மேலே, நம்ம அதுக்கு நிறைய நியாயங்கள் சொல்வோம், இதனால தான் நான் கோவமாக இருக்கேன் அப்படின்னு. இதுவே இன்னொருத்தர் நம்ம மேலே கோவப்பட்டால் கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டோம், திட்டுவோம். நம்ம மேலே தேவையில்லாமல் இவங்க இப்படி கோவப்படுறாங்க, தப்பு தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னு நமக்கு அவங்க மேலே கொஞ்சம் கோவம் வரும். சில நேரங்களில் நம்ம பைத்தியம் மாதிரி நடந்துக்குவோம், ஆனால் மற்றவங்க அதே மாதிரி நடந்துக்கிட்டால் மட்டும் நமக்கு பிடிக்காது, என்ன இப்படிலாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு அவங்க மேலே பழி சொல்லுவோம். நம்ம என்ன செஞ்சாலும் கரெக்டு, ஆனால் அதே விஷயத்த மற்றவங்க செஞ்சால் மட்டும் தப்பு. இதுக்கு பேர் தான் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ். தனக்கு ஒரு நியாயம், அடுத்தவனுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டர்ட். இந்த மாதிரி இருக்கிறப்ப நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். ஸோ நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்கணும், டபுள் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடாது. நமக்குள்ளே மாற்றம் வரணும் அப்படின்னா நான் சரியாக இருக்கேன், ஆனால் இந்த உலகம்தான் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறத மாற்றணும். உலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் நம்மளை நம்ம மாற்றிக்கலாம். உலகத்துக்கிட்ட தப்பு இல்லை, நம்மக்கிட்ட தான் தப்பு இருக்குது. சரி, இப்போது நம்மளை எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம சிந்திக்கணும். நம்ம எதெல்லாம் வெளியில் பார்க்குறோமோ அதெல்லாம் நமக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். வன்முறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வன்முறை அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு பேரொளியான அழகான விஷயங்களை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பேரொளியான அழகான விஷயங்கள் உங்களுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி யாராவது உங்கள் மேலே ரொம்ப பேராசைப்பட்டு ஜெலசியாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஜெலசியான விஷயங்கள் உங்களுக்குள்ள பதிவுகள் இருக்குன்னு அர்த்தம். ஸோ சிம்பிளி சொல்லப்போனால் நம்ம வெளியில் பார்க்குற எல்லாமே நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். இப்போது உலகத்தை மாற்றணுமா இல்லை உங்களை மாற்றணுமா? ரொம்ப சிம்பிள். நீங்கள் வெளியில் பார்க்குற எல்லாமே உங்களோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கும்போது நீங்கள் வெளியில் மாற்றணும்னு நினைக்கிறனால ஒரு யூஸும் கிடையாது. அப்போ யாரை மாற்றணும்? நமக்குள்ளே தான் அந்த சேஞ்சஸை கொண்டுட்டு வரணும். நமக்குள்ளே இன்சைடில் சில சேஞ்சஸ் நம்ம க்ரியேட் பண்ணும்போது வெளியிலையும் நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். ஸோ சிம்பிளி நம்ம வெளியில் பார்க்குற எல்லாமே நம்மளோட ரிஃப்ளெக்ஷன் தான் அப்படிங்கிறது புரியும் போது வெளியில் யாரையும் நம்ம திட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்குள்ளே சேஞ்ச் பண்ண பண்ண வெளியில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். யாரையும் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க, உங்களால் மாற்றவும் முடியாது. ஸோ நம்ம நம்மளை தான் மாற்றிக்கணும். யாரையும் அதே மாதிரி திட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அதே மாதிரி உங்களை நீங்களேவும் திட்டிக்காதீங்க. இது எப்படி நான் செல்ஃபாக நம்மளே கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது, நான் தான் எல்லாத்துக்குமே தப்பு, நான் தான் சரியில்லை அப்படின்னு ரொம்ப மனசுக்குள்ள வேதனைகளை உருவாக்கிட்டு நம்மளை நாமளே திட்டுறதுக்கும் இங்கே எந்த இதுவும் கிடையாது. யாராவது ஒரு தப்பு பண்ணுறப்ப அப்படியே நம்ம அதை பொங்கி ரொம்ப கோவப்படுறோம், அவங்கள திட்டுறோம். ஆனால் அதே தப்பை செய்கிறதுக்கான விதை உங்களுக்குள்ளேயும் இருக்குது.
அதனால் மக்களை நம்ம அப்படியே தான் அக்செப்ட் பண்ணிக்கணும், அவங்கள ரொம்பலாம் திட்டக்கூடாது. குறை கண்டுபிடிக்காத மனதில் தான் கருணை இருக்கும், அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். மனித குலம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். உலகம் அப்படின்னாலே எல்லாமே கலந்து ஒரு சில மனிதர்கள் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான குணங்களோடு இருப்பாங்க. மொத்த உலகமும் நம்மளுடைய ரிஃப்ளெக்ஷன் தான், ஒரு கண்ணாடி மாதிரி தான். எல்லா முகங்களும் ஒரு கண்ணாடி, எல்லார் முகத்துலேயும் நம்மளை தான் பார்க்குறோம். அந்த மாதிரி நம்ம அக்செப்ட் பண்ணுறப்ப மாற்றங்கள் நிகழும். ரிஜெக்ட் பண்ணால் எந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுமே நடக்காது. ரிஜெக்ட் பண்ணால் உள்ளே நம்ம சப்ரஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது பிடிக்கலை அப்படின்னு நம்ம ரிஜெக்ஷன் பண்ணுறோம் இல்லையா, அது நமக்குள்ளே ஒரு சப்ரஷனை உருவாக்கும். எது உள்ளே சப்ரஸ் பண்ணுறோமோ அது இன்னும் பவர்ஃபுல் ஆகிடும். அடி ஆழத்துக்கு வேருக்குள்ளே போகும், அன்கான்ஷியஸில் ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போது கோபம் வருது உங்களுக்கு, அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, அக்செப்ட் பண்ணணும். அதே மாதிரி பேராசை வருது, ரொம்ப அத்துமீறின ஆசைகள் ஏதோ ஒன்று வருது, அதை அப்படியே ரிஜெக்ட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே போய் சப்ரெஷன் ஆகிடும். அதை அப்படியே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆமாம் நான் கோவமாக இருக்கேன், ஆமாம் நான் சோகமாக இருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்குது? அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. எமோஷன்ஸை எப்போவுமே சப்ரெஸ் பண்ணக்கூடாது. அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எமோஷன்ஸ் நமக்கு இருக்குது. ஆனால் நமக்கு தொடர்ந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாத்தையும் அப்படியே விட்டுறணும், பாசிட்டிவ் எமோஷன்ஸ் மட்டும்தான் நீங்கள் வந்து வெளியே காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறது தவறான முறை. எமோஷன்ஸ் அப்படிங்கிறது ரெண்டுமே தான். அப்போது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? ஜஸ்ட் லைக் that நம்ம அதை விட்னஸாக கவனிக்க ஆரம்பிக்கணும். ஆமாம் எனக்கு அந்த மாதிரி தான் இருக்குது, ஆமாம் அந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது அப்படின்னு நான் என்னை விட்னஸாக நினச்சி கவனிக்கும்போது அது சப்ரஸ் ஆகாது. ஜஸ்ட் லைக் that அப்படின்னு நம்ம acceptance க்கு கொண்டு வரோம். அக்செப்ட் பண்ணால் அது சர்ஃபேஸ் ஆஃப் the மைண்டுக்கு வரும். அதாவது உள்ள அன்கான்ஷியஸாக பதிவாகி இருக்கிற அந்த பதிவுகள் எல்லாமே மேல் மனதுக்கு சர்ஃபேஸுக்கு வரும். அப்போதான் ஈஸியாக அதை வெளியில் தூக்கி எறிய முடியும். இதுவே ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அன்கான்ஷியஸாக உள்ளுக்குள்ளே போயிடும். அப்படி ஒன்று உள்ளே இருக்குதுன்னே தெரியாமல் போயிடும். ஆனால் அதோட வேலை எல்லாமே பயங்கரமாக செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு பேராசை இருக்குது அப்படின்னா, ஆமாம் இருக்குது அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க, விட்னஸாக அதை கவனிங்க, அவ்வளோதான். அதை சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ண பண்ண தான் பிரச்சனை வரும். அதாவது ரிஜெக்ட் பண்ணுவீங்களா, நான் அதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு கம்ப்ளீட் ரிஜெக்ஷன் மோடுக்கு போயிட்டா என்னாகும், அடி ஆழத்துக்கு போயிட்டு அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிரும். இதுவே அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை சேஞ்ச் பண்ண நம்ம ட்ரை பண்ணாமல் இருக்கிறப்ப நமக்கு அது சப்ரெஷன் ஆகாமல் சர்ஃபேஸ் ஆஃப் the மைண்டுக்கு வரும். அப்போ ஈஸியாக அதை நம்ம மாற்றுறதுக்கான சான்சஸ் நம்ம கொடுக்க முடியும்.
எதையும் எப்படியும் மாற்றுறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணவே கூடாது. ஜஸ்ட் அக்செப்ட் அண்ட் அவேர், அவ்வளோதான், சிம்பிள். அக்செப்ட்னா அப்போது மாறாமல் அப்படியே இருக்கணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். அதாவது அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா அப்போ நான் எதையுமே மாற்றிக்கூடாதா, நான் கோவமாகவே இருக்கணும், ரொம்ப பேராசையாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போதைக்கு அதுதான் ரியாலிட்டி. அதாவது அட் ப்ரெசன்ட் கரண்ட் சுச்சுவேஷனில் எனக்கு கோவம் வருது, வந்துருச்சு, ஆமாம் அக்செப்ட் பண்ணிட்டேன், அது ரியாலிட்டி தானே. அந்த உண்மையை அக்செப்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். அந்த அக்செப்டன்ஸ்க்கு அப்புறம் மூவ் ஆன் பண்ணி போயிடுறேன். அப்படி பண்ணுறப்ப நமக்கு தெரியும் நம்மக்கிட்ட இதெல்லாம் இருக்குது அப்படின்னு. எப்படி நம்ம அவேர்னஸை கவனிக்கிறோம்ல, ஸோ நம்மக்கிட்ட இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு இப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் எல்லாமே செய்யணும். நம்ம அப்படியே மூவ் ஆன் பண்ணி நம்ம வேலைகள்லாம் செய்துட்டே இருக்கோம். ஆனால் நம்மக்கிட்ட இப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிற அந்த அவேர்னஸோடு நம்ம பண்ணிட்டோம் இல்லையா? அப்போ அடுத்த வாட்டி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நினைவு வரும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு. இது நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல, தானாகவே நடக்கும். ஸோ இந்த நினைவு உங்களை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணும். தெரிஞ்சுக்கிட்டே யாராலையும் பேராசைப்பட முடியாது, தெரிஞ்சுக்கிட்டே யாராலையும் கோவப்படவும் முடியாது. ஸோ இதுதான் அந்த ட்ரிக்கு. கோவம், பேராசை, மற்றவங்க மேலே இருக்கிற வெறுப்பு, இது எல்லாமே விழிப்புணர்வு இல்லாதது தான் காரணம். எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே பாய்சன் எடுக்க முடியாதோ அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சே தப்பு செய்கிறதுக்கும் முடியாது. இப்போது சப்ரெஷன் இல்லாமல் அது வெளியேறி போயிடும். அதனால் அக்செப்ட் ஆஸ் it is, அவ்வளோதான். எந்த உணர்வுகளையும் நினைவுகளையும் ரிஜெக்ட் பண்ணவே கூடாது. ஜஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும், எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு அவேர்னஸோட கவனிக்கணும். ரெண்டையும் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த awareness என்ன பண்ணும், அடுத்த வாட்டி நம்ம செய்யும்போது நினைவுபடுத்தும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தானாக நடக்கும், யாருமே ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வைக்கவே முடியாது. இந்த ஒரு விஷயத்த நீங்கள் அடிக்ஷனுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப நான் வந்து ஒரு விஷயத்துலேருந்து என்னால் வெளியில் வரவே முடியல, எனக்கு இந்த விஷயத்த பண்ணால் மட்டும்தான் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு சில பேட் ஹேபிட்ஸ்லலாம் வந்து ட்ராப் ஆகி இருக்கீங்க. உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு பழக்க வழக்கங்கள் சரியில்லை, இந்த மாதிரிலாம் நான் பண்ணுறேன், ஆனால் செஞ்சதுக்கப்புறம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், அந்த மாதிரி addiction சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட நீங்கள் அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ரிஜெக்ட் பண்ணாமல் அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்கள் மேலே கில்ட்டினஸ் கொண்டு வராமல், ஆமாம் நான் இப்படி தான் இருக்கேன், கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவேர்னஸோடு உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த வாட்டி பண்ணும்போது உங்களுக்கு அந்த awareness நினைவுபடுத்தும், இந்த விஷயத்தை நீ பண்ணாத அப்படின்னு. அப்போது உங்களால் அந்த அவேர்னஸோட தவறான விஷயத்த கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ addiction சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு விஷயத்துலேருந்து என்னால் வெளியில் வரவே முடியல, அதை என்னால் வந்து ரிஜெக்ட் பண்ண முடியலை அப்படின்னு நீங்கள் அதை வந்து ரொம்ப ஊறி போய் அந்த விஷயத்த பண்ணிகிட்ருக்கேன்னு நினைக்கிற விஷயங்களை கூட கண்டிப்பாக இந்த awareness மூலமாக உங்களால் மாற்ற முடியும். ஒரு விஷயத்து மேலே ஏன் அந்த addiction வருது அப்படின்னா, ரொம்ப உங்களுக்கு அட்டாச்மெண்ட் அது மேலே வரதுக்கு காரணம் இன்கம்ப்ளீட்டாக கவனமே இல்லாமல் செய்கிறதுனால மட்டும்தான். ஒரு விஷயத்தை கம்ப்ளீட்டாக மனதார முழுமையாக செய்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு addiction அப்படிங்கிறது வராது. கம்ப்ளீட்டாக அதில் நினைவுபடுத்தி செஞ்சாச்சு, அவ்வளோதான், அதில் இன்கம்ப்ளீட்னஸ் எதுவுமே இல்லை, திரும்ப நம்ம அதை நினைவுபடுத்தி செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது addiction அப்படிங்கிறது வரதுக்கு சான்ஸே இல்லை. அப்போ ஏன் ரொம்ப அடிக்ட் ஆகி ஒரு விஷயத்த பண்ணுறோம்? கவனமே இல்லாமல் அறகுறையாக செய்கிறது தான் அடிக்ஷனுக்கு காரணம். திரும்ப திரும்ப அதை செய்யணும்னு தோணுது. ஸோ முழுமையாக அதை கவனித்து அந்த விஷயத்தை செஞ்சு அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த வாட்டி அதை செய்யறதுக்கு நமக்கு கண்டிப்பாக வேண்டாங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்மளே ஒரு ஸ்டாண்ட் எடுப்போம். ஏன்னா நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா நம்ம அதை அடிக்ஷனை அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நம்ம நினைக்க போகிறது இல்லைல்ல. ஸோ மைண்ட் என்ன பண்ணுது, அதை செய்யவும் தூண்டுது, அதை செய்ய வேண்டான்னு அந்த மாதிரி விஷயம் செஞ்சதுக்கு அப்புறமா கில்ட்டியாகவும் ஃபீல் பண்ணுது. அப்போது மைண்ட் வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகி செய்யணும் சொல்லுது, செய்ய வேண்டான்னு சொல்லுது. இப்போ எதை தான் கேட்குறது, செய்யணுமா இல்லை செய்ய வேண்டாமா, கன்ஃபியூஸ் ஆகுது இல்லை. ஸோ அடிக்ஷனுக்கு காரணமே என்ன அப்படின்னா இந்த மாதிரி மைண்டு ஸ்ப்ளிட் ஆகுறது தான். ஒரே விஷயத்த பண்ணணும், அதை முழுமையாக செஞ்சிடணும், அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கே தோணிரும், இது வேண்டாம் அப்படின்னா வேண்டாம், இது வேணும் அப்படின்னா வேணும். ஸோ அது addiction அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்லேயே வராது. நீங்கள் வேணும்னு சொல்லி ஃபுல் கம்ப்ளீட் மைண்டோட பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. ஐயோ நான் அதை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. அப்போ அது addiction லிஸ்ட்லேயே வராதுல்ல. ஸோ ஏதாவது ஒரு ஸ்டாண்டில் போயிடணும். ஆமானா ஆமாம், செய்யணும் அப்படின்னா ஓகே, செய்ய வேண்டாம் அப்படின்னா வேண்டாம். ஸோ ஒரு ஸ்டாண்டர்டில் போயிட்டோம் அப்படின்னா மைண்ட் ரொம்பவே ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ எது நல்லதோ அதை மட்டும் தான் நீங்கள் செய்வீங்க. ஸோ இந்த acceptance and awareness மூலமாக அந்த கோபம், விரக்தி, மற்றவங்க மேலே இருக்கிற ஜெலசி, இந்த மாதிரி இருக்கிற தேவையில்லாத அன்வான்ட் எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணாமல், சப்ரெஸ் பண்ணாமல் அப்படியே அக்செப்ட் பண்ணுறது மூலமாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. அதே மாதிரி தான் addiction அப்படிங்கிற விஷயத்தையும் ஜஸ்ட் லைக் that accept பண்ணிவிட்டு கம்ப்ளீட் அவேர்னஸோடு நம்ம பண்ணுறப்போ அப்போவும் நமக்கு எது நல்ல விஷயமோ அதை மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.